Hi friends, good morning. Welcome to my channel. It's a buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளோசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
Hotel Business மாதிரி ஒரு சிம்பிள் பிஸ்னஸ் கிடையவே கிடையாது. யார் வேணால் வரலாம் அந்த பிஸ்னஸ். 2008 அங்கே கடை ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு தான் சமைக்க தெரியுமே, நம்ம பண்ணிடலாமே அப்படி தான் ஆரம்பிச்சது. அது தட்டு தடுமாறி கற்றுக்கிட்டது தான் இந்த பிஸ்னஸ். எடுத்த முதல் மாதத்துலேருந்தே முதல் நாள்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லவே முடியாது. முதல் 10 வருஷம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருந்துச்சு.
தோசை மாவை நான் 30 ரூபாய்க்கு வாங்கி அதில் ஒரு கரண்டி தோசையை நான் 30 ரூபாய்க்கு ஹோட்டலில் விற்கிறாங்க. ஸோ இதை நானே பண்ணலாமே.
நானும் அப்படி தான் ஆரம்பிச்சேங்க. நான் ஒரு பக்கெட் நான் வந்து தோசை மாவு வாங்கினேன்னா 15 தோசை பண்ண முடியுதுனால ஒரு தோசைக்கு நீங்கள் $8 சார்ஜ் பண்ணுறீங்க. அந்த தோசை மாவு பக்கெட்டே $8 வர மாட்டேங்குது, $5 தானே கொடுக்குறேன்னா அப்போ நிறைய ப்ராஃபிட் வருமே. பேரியர்ஸ் டு என்ட்ரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதில் கிடையவே கிடையாது. Unnecessarily people complicate this business. நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் திரும்ப திரும்ப வரணும் அப்படின்னா நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் தான் வருவாங்க. இப்போ நம்ம கிட்ட காஃபி நல்லா இருக்கு, காஃபி குடிக்கிறதுக்கு மட்டுமே வராங்க. ஆனால் காஃபி குடிக்க வரும்பொழுது அடை அவியல் வழக்கமாக 12 ரூபா இருக்கும், 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கப்பா, சாப்பிடலாம்ப்பா. ஏன்னா டெய்லி ஸ்பெஷல் இருக்குது நமக்கு. $5க்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இன்னைக்கு வாழைக்காய் பஜ்ஜி, நாளைக்கு உருளைக்கிழங்கு போண்டா, அதுக்கு அடுத்த நாள் மசாலா வடை, பீச் சுண்டல். ஹாப்பி அவர் ஏன் ஆல்கஹாலுக்கு மட்டும் இருக்கணும், ஏன் சாப்பாட்டுக்கு இருக்கக்கூடாது? ஸோ 12 ரூபா விற்கிற தோசையை நம்ம ஏன் 8 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடாது? 2025 என்னுடைய கோல் என்ன அப்படின்னா, உங்கள் கிச்சன் பக்கம் போக விடக்கூடாது, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் கொடுத்துருவேன்.
ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டால் அது வந்து ஈஸி தான் போலியே. ஆக்சுவலாக அது எவ்வளோ தூரம் பாசிபிள் சார்?
அமெரிக்காவில் வந்து இந்த பிஸ்னஸை பற்றி பேசும்பொழுது நிறைய பேர் வந்து ரெஸ்டாரண்ட், அதாவது ஃபைனான்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து ரெஸ்டாரண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ண தயங்குவாங்க. ஒரு சாதாரண மனிதன் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப பிஸ்னஸ் ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஈஸியாக வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க வந்து இதில் நிறைய மூவிங் பார்ட்ஸ்லாம் இருக்குது, இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, 90% வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆகுது அப்படின்ட்டு அதில் வரதுக்கு தயங்குவாங்க. இந்த பிஸ்னஸில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து அடிக்கடி வந்து வந்து போகிறது காணாமல் போகிறதுக்கு காரணமே வந்து இதில் வந்து யார் வேணால் வரலாம் அந்த பிஸ்னஸில். இதில் வந்து ஒரு பேரியர்ஸ் டு என்ட்ரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதில் கிடையவே கிடையாது. நான் நல்லா சமைப்பேன், ஸோ அதனால் நான் ரெஸ்டாரண்ட் வச்சா நல்லா ஓடும் அப்படின்னு எல்லாருக்கும் வந்து ஒரு திங்கிங். ஆனால் உள்ளே பூந்து இதில் உள்ள நெளிவு சுழிவுலாம் பார்க்கும்போது தான் தெரியுது இது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு. ஸோ அங்கே தான் வந்து when the rubber meets the road அப்படிம்பாங்க. அதாவது நம்மளுடைய தாட் ப்ராசஸ் வேறு, ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து நடக்கும்போது அது வேறு வேறு மாதிரி இருக்குது. அங்கே தான் வந்து
இண்டஸ்ட்ரியில் க்ளவுட் கிச்சன்ஸ் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. ஆக்சுவலி நீங்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்றது.
நான் வந்து ஒரு க்ளவுட் கிச்சனில் நான் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே நான் வந்து பிஸ்னஸ் நடத்தினேன். ஸோ இங்கே க்ளவுட் கிச்சன் கான்செப்ட் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. அங்கே எப்படின்னா வந்து ஒரு பெரிய ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பில்டிங்கை வந்து எடுத்து அதை ஒரு 50 கிச்சனாக பிரிச்சுருவாங்க.
ஓ, ஓகே.
ஒரு ஒரு கிச்சனும் எக்ஸாக்டாக சேம் பொட்டி மாதிரி அதே மாதிரி இங்கே இந்த கிச்சனுக்கும் இந்த கிச்சனுக்கும் வித்தியாசமே கிடையாது. எல்லாமே 200 சதுர அடி. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு வேண்டிய எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேண்டிய குளிர்சாதன பெட்டி, இந்த ஃப்ரீசர், வாக்கின் கூலர்லாம் வந்து சென்ட்ரலாக வச்சுருவாங்க. அதுக்கு தனியாக வாடகை கொடுக்கணும் நீங்கள். ஸோ எல்லாத்துக்குமே வாடகை ஆமாம்.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும்.
200 சதுரடி இருக்கிற கிச்சனுக்கு நான் வந்து $3,500 வாடகை கொடுத்தேன். அப்புறம் என்னுடைய பொருள் நான் வைக்கிறதுக்கு ஒரு ரேக் ஒன்று வேணும்னா அதுக்கு ஒரு $100 மாதத்துக்கு வாடகை. வாக்கின் கூலருக்கு $100 வாடகை. என்னோட ஒரே ஒரு ரேக் மட்டும் தான் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே வந்து 50 கிச்சனுடைய ரேக்கும் அங்கே அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு செலவு வந்து ஒரு $7,000 ஆயிரும் நம்மளுக்கு ஈஸியாக. அதுக்கு நம்ம பேசாமல் நம்மளே ஒரு சொந்த ரெஸ்டாரண்ட்டே ஆரம்பிச்சுட்டு போகலாம்.
ஆ.
இது வெளியில் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. But cloud kitchens in my opinion is not very successful. நாங்கள் வந்து 6 மாதம் ட்ரை பண்ணிவிட்டு we said இது நம்மளுக்கு உதவாது, நம்மளே ஆரம்பிச்சிடலாம்னு வெளியே வந்துட்டோம் நாங்கள்.
ஸோ வீட்டில் எப்பவும் இருக்கக்கூடிய கிச்சனில் கொஞ்சம் ஒரு 4 பேருக்கு சமைக்கிறத ஒரு 40 பேருக்கு கொஞ்சம் புஷ் பண்ணி சமைச்சிக்கலாம் அப்படின்ற சின்ன சின்ன கான்செப்டில் ஆரம்பித்தாங்க. வேறு என்ன சேலஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறீங்க sir?
Real estate is a big challenge, location is a big challenge அங்கே. இப்போ இங்கே வீட்டிலேருந்து நீங்கள் பண்ணுற மாதிரி அங்கே பண்ண முடியாது. அந்த ஜோனிங் இருக்குது. ஸோ வீட்டிலேருந்தே நான் சமைச்சு கொடுப்பேன் அப்படிங்கிறது வந்து அங்கீகரிக்கப்படலை இப்போ நிறைய இடத்துல. சில ஸ்டேட்ஸில் வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பாஸ் பண்ணி நீங்கள் வரணும் நீங்கள். பட் கமர்ஷியலாக வந்து நீங்கள் எடுத்து பண்ணினீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். வீட்டிலேருந்து பண்ணுறது வந்து நிறைய விஷயம் மக்கள் காஸ்டிங் பண்ணவே மாட்டாங்க. இப்போ நானும் வீட்டிலேருந்து நடத்தியிருக்கேன். 2002 2003லாம் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நான் பண்ணியிருக்கேன். பெர் ஹெட் வந்து $8 சார்ஜ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ திருப்பி யோசித்து பார்க்கும்பொழுது என்னுடைய லேபரை நான் காஸ்ட் பண்ணதே கிடையாது.
ஆ, ஓகே.
இப்போ நாளைக்கு வந்து நான் வெளியே வந்துட்டு நம்ம இடத்துல ஒரு ஆளை போட்டு பண்ணோன்னா அவங்களுக்கு காசு கொடுப்போம்ல, அதை நான் வந்து ஃபேக்டர் பண்ணுறதே கிடையாது. ஸோ என்னுடைய லேபரும் என்னுடைய ஒய்ஃபுடைய லேபரும் நாங்கள் காஸ்ட் பண்ணுறதே கிடையாது. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கா மாதிரி ஒரு தோணல். ஆனால் ரியலி you not profitable. நீங்கள் அடிமாட்டு விலை கொடுக்குறீங்க, உங்கள் லேபர் நீங்கள் காஸ்ட் பண்ணுறதே கிடையாது. உங்கள் லேபர் காஸ்ட் நீங்கள் ஃபேக்டரிங் பண்ணீங்கன்னா $8 கொடுக்கவே முடியாது.
It's sponsored by Buymote mobile app. Thank you friends.